வாய்ப்புண், வயிற்று இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் அஞ்சு டிப்ஸ் கொடுக்குறேன். இதை டெய்லி லைஃப்பில் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, சூப்பராக ரிசல்ட் இருக்கும். மொதல் விஷயம் சோம்பு. நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி ஒவ்வொரு உணவுக்கு அப்புறமும் சுகர் கோட்டட் சோம்பு எடுக்காமல் பச்சை சோம்பு எடுங்க. நல்லா மென்று முழுங்கி உமிழ்நீரில் சோம்பு தண்ணியாக உள்ள போய் சோம்பையும் நீங்கள் முழுங்கிக்கலாம். இது நல்லாவே உங்களோட மவுத் அல்சர் அண்ட் ஸ்டமக் அல்சரை கம்மி பண்ணி கொடுக்கும். வாரத்துக்கு மூணு முறை மணத்தக்காளி கீரையை நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. வயிற்று புண்ணையும் வாய் புண்ணையும் நல்லாவே ஆற்றி கொடுக்கும். அதிமதுரம் சூரணமாகவும் சாப்பிடலாம், வேறாகவும் எடுக்கலாம். அந்த அதிமதுரத்தை எடுத்து ஒரு வேறு மாதிரி இருக்கும், அதை வாய்க்குள்ளே போட்டு பல் நல்லா மென்று சாப்பிட்டு உமிழ்நீரில் அந்த அதிமதுரத்தோட டேஸ்ட் நல்லா கலந்து நீங்கள் முழுங்கும் போது வாய்ப்புண் மற்றும் வயிற்றுப்புண் பயங்கரமாக கேட்கும். வாய்க்கு வெளியே புண்ணு அப்படி இல்லைன்னா வாய்க்குள்ளே புண்ணு இருந்ததுன்னா நெய், பசு நெய் வந்துட்டு கொஞ்சோண்டு உருக்கி உருக்காமையும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். லைட்டாக அப்ளை பண்ணிங்கனாலே ஒரு செவன் டேஸில் நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். திருஃப்லா சூர்ணம் வாங்கிட்டு கொஞ்சோண்டு தண்ணியில் போட்டு நல்லா கலக்கி அந்த தண்ணியை வாய்க்குள்ளே போட்டு நல்லா கொப்பளிச்சு துப்புங்க. இதை வாரத்துக்கு மூணு நாள் நீங்கள் பண்ணிங்கன்னா வாய்ப்புண்ணு நல்லாவே கேட்கும்.